கிரகண காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமே ஒரு அஞ்சு விஷயங்களை முக்கியமா கடைபிடிக்கணும். அது என்னங்கிறத தெளிவா சொல்றேன். முதல் விஷயம், செப்டம்பர் எட்டாம் தேதி எல்லாருமே காலையில எந்திரிச்சதுமே கல்லுப்பு, மஞ்சள், வேப்பிலை கலந்த நீரால தலைக்கு குளிக்கணும். ரெண்டாவது விஷயம், நமது வீட்டையும் பூஜை அறையையும் நல்லா சுத்தம் செய்யணும். உப்பு கலந்த நீரால வீடை நல்லா தொடச்சு விட்டு கல்லுப்பு கலந்த நீரை வீடெல்லாம் தெளிக்கணும். மூன்றாவது விஷயம், நம்ம வீட்டில் உள்ள சாமி படங்களை மஞ்சள் நீரால தொடச்சிட்டு வீட்டில் ஏதாவது தீர்த்தம் வச்சிருந்தீங்கன்னா அதை பூஜை அறையில தெளிக்கலாம். அதே போல சுவாமி சிலைகளோ இல்லைன்னா வேல் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா பால், மஞ்சள், தண்ணீரால அபிஷேகம் செய்யணும். கடவுளுக்கு ஏதேனும் நைவேத்தியம் படைத்து விட்டு அதனை மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு பிறகு உண்ணலாம்.
உங்கள் வாகனங்களை கழுவி எலுமிச்சை பழங்களை கட்டுவதன் மூலம் அபமிருத்திய தோஷங்கள் நீங்கும்.
அஞ்சாவது விஷயம், கிரகணத்துக்கு பிறகு தான தர்மம் செய்யறது ரொம்ப விசேஷம். அதிலும் பால், அரிசி, தானியங்கள் ஆகியவற்றை தானம் செய்யலாம். இல்லைனா உங்களால முடிஞ்சளவு ரெண்டு பேருக்கு அன்னதானம் செய்யலாம்.